அன்பு நெயிர்களுக்கு இனிய வணக்கம் சிம்மம் ராசிக்கார நெயிர்களுக்கு நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவுக்கு முழுமையா போறதுக்கு முன்னாடி முருகர மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ள போகலாங்க ஓ முருகா போற்றி ஓ முருகா போற்றி ஓ முருகா போற்றி எனக்காக்கும் முருகனே போற்றி நல்லதே நடக்கும் நல்லது மட்டும்தான் நடக்கும் நம்மளுடைய சிம்மம் வியாசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் மனசாட்சிக்கு விரோதமான எந்த ஒரு காரியத்தையும் செய்ய மாட்டாங்க தன்னுடைய குடும்பத்துக்காக ஒட்டுமொத்த வாழ்க்கையுமே அர்ப்பணம் செய்வாங்க சமுதாய மாற்றத்திற்காக பாடுபட்டு இருக்காங்க இனிய வார்த்தை பேசி இரும்பு கதவை கூட இவங்கனால திறக்க முடியுங்க அன்பால எல்லாரையும் அடிமையாக்கிடுவாங்க நட்புக்கு முக்கியத்துவம் தருவாங்க அதே நேரத்துல நண்பனுக்காக உயிரை கொடுக்க கூட தயங்க மாட்டாங்க தன்னுடைய வாழ்க்கையில ஆயிரம் கஷ்டம் வந்தாலும் அத பத்தி துளி கூட கவலைப்பட மாட்டாங்க ஆனா நெருங்கிய உறவுக்கு ஒரு கஷ்டம் வருதுன்னு வச்சுக்கங்க ஓடி போய் உதவி செய்யக்கூடியவங்களா இருப்பாங்க எல்லாரையும் ஈஸியா நம்பிடுவாங்க அதனால இவங்க வாழ்க்கையில ரொம்பவும் கஷ்டப்பட்டு இருக்காங்க இவங்களுக்கு சுயநலனா என்னன்னு கூட தெரியாதுங்க தன்னை சுத்தி இருக்கிறவங்க எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படிங்கிற பொதுநலத்தோட இவங்க வாழ்ந்துகிட்டு இருக்காங்க இவங்க மனசாட்சிக்கு மட்டும்தாங்க பயப்படுவாங்க வேற யாருக்குமே பயப்பட மாட்டாங்க உழைப்புக்கு முக்கியத்துவம் தருவாங்க உரி விலகாத அம்பு போல குறிக்கோள் தவறாம இவங்க இருப்பாங்க நல்ல சிந்தனைக்கு பெயர் போனவங்களா இவங்க இருக்காங்க யோசனைக்கு பெயர் போனவங்களா இருக்காங்க ஒருத்தவங்க கிட்ட பேசும்போதும் சரிங்க ஒரு செயலை செய்யும்போதும் சரி ஒன்றுக்கு இரண்டு முறை ஆலோசனை பண்ணி தாங்க இவங்க செயல்படுவாங்க அனுதினமும் ஆண்டவனே துணை என்று வாழக்கூடியவங்களா இருக்காங்க நம்மளோட சிம்மம் ராசிக்காரங்க எல்லாருடைய வாழ்க்கைக்கும் வழிகாட்டியா இருக்காங்க பாக்குறதுக்கு எளிமையா இருப்பாங்க ஆனா எல்லா விஷயங்களையும் தெரிஞ்சு வச்சிருப்பாங்க நம்மளோட சிம்மம் ராசிக்காரங்க தன் கையே தனக்குதவி அப்படின்னு வாழக்கூடியவங்களா இருக்காங்க இவங்க எதையும் சமாளிக்க கூடிய ஆற்றல் இவங்க கிட்ட அதிக லெவல்ல இருக்குதுங்க நம்மளுடைய சிம்மம் ராசிக்காரங்களுக்கு இந்த பதிவு ஒரு அற்புதமான பதிவுங்க இந்த பதிவை முழுமையா பாருங்க உங்க வாழ்க்கையில முன்னேற்றத்திற்கான கதவுகள் திறக்கப்படுங்க நிச்சயமா உங்க மனதில திருப்பு முனையா அமையுங்க இந்த பதிவை முழுமையா பாருங்க உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும்தாங்க நடக்கும் கட்டுதுங்கிற பேச்சுக்கு ஒரு துளி கூட இடம் கிடையாதுங்க சிம்மம் ராசிக்காரங்க வியாழக்கிழமை தோறும் தெய்வ வழிபாடு செய்யறது நல்லதுங்க குரு பகவான் வழி வழிபாடு அம்மன் வழிபாட்டை சேர்த்து செஞ்சீங்கன்னா உங்களோட தொழில்ல நல்ல வருமானம் கிடைக்கும் வேலை ரீதியாக நீங்க நினைச்ச இடத்த அடைய முடியும் அஷ்டம சனி காலத்துல சிம்மம் ராசிக்காரங்க நன்றா சம்பாதிக்கவும் வாழ்க்கையில முன்னேற்றத்துக்கான திருப்பு ஏற்படவும் வாய்ப்புகள் இருக்குதுங்க உங்க வாழ்க்கையில கெட்டதுங்கிற பேச்சுக்கு தூளி இடம் கிடையாதுங்க நம்மளுடைய சிம்மம் ராசிக்காரங்க தங்களை நம்பி செய்யக்கூடிய விஷயங்கள் நிச்சயமா வெற்றி அடையுங்க நம்பி செய்யும் விஷயங்கள்ல தடைகள் ஏற்படுங்க வியாழக்கிழமை தோறும் தெய்வ வழிபாடு செய்யுங்க அம்மனுக்கு வழிபாடு செய்யுங்க குரு பகவான வழிபாடு செய்யுங்க உங்க வாழ்க்கையில இரட்டிப்பு லாபத்தை கொடுக்குங்க ஆடி மாதத்துல வரக்கூடிய திங்கக்கிழமைகள்ல மதிய வேலைகள்ல ஏழைகளுக்கு சாதமும் எலுமிச்சை உருகாயும் தானம் செய்யுங்க உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் முடிவு வந்துருங்க ஆடி மாதம் அம்மன் வழிபாட்டுக்கு உகந்த மாதமா இருக்குதுங்க இந்த மாதத்துல திருமணம் போன்ற சுபகாரியங்களை நிறுத்திட்டு தெய்வத்திற்காக அர்ப்பணம் செய்யணுங்க குலதெய்வத்தை வழிபாடு ரொம்பவும் முக்கியங்க இந்த செய்யறது செய்யக்கூடிய குலதெய்வ வழிபாடு ஈடு இணையற்ற வளன்கள் உங்களை வாழ்க்கையில கொடுக்குங்க ஜூலை மற்றும் ஆகஸ்ட் மாதங்கள் உங்களுடைய வாழ்க்கையில ஏகப்பட்ட நன்மைகள் நடக்கக்கூடிய மாதமா இருக்குதுங்க இந்த மாதம் வரக்கூடிய ஆடி பதினெட்டு மிகவும் சிறப்பு வாய்ந்த விழாவாக கொண்டாடப்படுதுங்க ஆடிப்பெருக்கு அப்படிங்கிறது நதிகளின் முக்கியத்துவத்தையும் நீர் வளத்தை போற்றும் நாளாக கொண்டாடப்படுதுங்க ஆடிப்பெருக்கு நாள்ல தான தர்மங்கள் பண்ணுனா உங்க வாழ்க்கையில புண்ணியம் சேருங்க ஏழை எளிய குழந்தைகளுக்கு உங்களால முடிஞ்ச அளவுக்கு அன்னதானம் வழங்குங்க ஒருவேளை உணவு அளிச்சிங்கன்னு வச்சுக்கோங்க உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய துன்பங்கள் மறைந்து வாழ்க்கையில வரக்கூடிய பலன்களை தெரிந்து கொள்வது ஒரு பக்கம் இருக்க உங்க வாழ்க்கைக்கான விதிகள் என்ன என்பதையும் தெரிந்து கொள்றது ரொம்பவும் நல்லதுங்க நீங்க வேகமா செய்யக்கூடிய செயல்கள் எடுக்கக்கூடிய அதிரடி முடிவுகள் பலரையும் நடுங்க வச்சிருக்குங்க நீங்க மனசுல பட்டத முகத்துக்கு நேரா பேசக்கூடிய நபருங்க அதனால உங்களுக்கு நிறைய எதிரிகள் இருக்காங்க நம்மளுடைய சிம்மம் ராசிக்காரங்க உங்களோட கோபத்தை மனிதர்களிடமோ விலங்குகளிடமோ காட்ட கூடாதுங்க அதுதாங்க உங்களோட மைனஸ் உங்க கோபத்தை உங்களோட வேலை முன்னேற்றம் எதிர்காலத்துக்கான வலிமையான கட்டமைப்புல காட்டுங்க நீங்க முன்னேறிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க யாராலையும் உங்களை ஒண்ணுமே பண்ண முடியாதுங்க குலதெய்வம் எங்கேயோ இருக்குது என்னமோ இருக்குது அப்படின்னு நீங்க நினைக்க வேண்டாங்க நீங்க எங்கிருந்தாலும் ஒரு தீபம் ஏத்தி வச்சு அந்த தீப ஒளியில தெய்வங்கள் இருக்கிறாங்க அப்படின்னு நினைச்சு வழிபாடு செய்யுங்க குலதெய்வமே தெரியாவிட்டாலும் வீட்டுல தீபம் ஏற்றி வச்சு ஏதாவது ஒரு நல்ல நாள்ல குலதெய்வத்தை நினைச்சு வழிபாடு செய்யுங்க குலதெய்வ வழிபாடு குளம் காக்குங்க குளம் தலைக்கும் முதல்ல குலதெய்வம் அப்புறம் இஷ்டப்பட்ட தெய்வம் அப்புறம் உங்களுக்கு விருப்பப்பட்ட தெய்வங்க எந்த கோயிலுக்கு போனாலும் என்ன பண்ணாலும் ஏற்றம் இல்ல அப்படின்னு நீங்க சொல்லுவீங்க தினமும் எந்திரிச்ச உடனே சூரிய பகவான நமஸ்காரம் பண்ணுங்க அவங்களுடைய அனுகிரகம் இருந்தா போதும் மற்ற கிரகங்கள் எல்லாம் சாதகமா இல்லைனா கூட பரவாயில்ல அந்த சூரியனுடைய பிரகாசம் உங்க வாழ்க்கையவே பிரகாசமா மாத்திருங்க அந்த வெளிச்சம் உங்களை வந்து சேருங்க உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கண்ணீர் எல்லாம் கரைஞ்சு போயிருங்க நம்மளுடைய சிம்மம் ராசிக்காரங்க உலகத்தையே அழக்கூடிய ராசிங்க உங்களை சுற்றி இருக்கக்கூடிய நபர்களால தான் நீங்க நினைத்த இடத்தை அடைய முடியாம தவிச்சுக்கிட்டு இருக்கீங்க உங்களுக்கு ஏற்ற நபர் உங்க பக்கத்துல இருக்க மாட்டாங்க கிரகங்களின் தலைவன் சூரியன் உங்களுக்கு அதிபதியா இருக்காரு நீங்க தலைமை பண்பு கொண்ட நபரா இருக்கிறதுனால நீங்க எப்போதுமே தடுமாறுவீங்க அப்படின்னு மத்தவங்க காத்துக்கிட்டு இருக்காங்க சிம்மம் ராசியில பிறந்தவங்க எந்த துறையில இருந்தாலும் நீங்க எப்போது தடுமாறுவீர்கள் அப்படின்னு பலரும் எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க உங்களை ஒன்னும் பண்ணவே முடியவில்லையேன்னு அவங்க கஷ்டப்பட்டுட்டே இருப்பாங்க கெட்ட பார்வை கெட்ட எண்ணம் உங்களை நோக்கி வந்தாலும் அதை விட பல மடங்கு நீங்க பவர்ஃபுல்லா இருக்க வேண்டுங்க அப்பத்தாங்க நீங்க வாழ்க்கையில ஜெயிக்க முடியும் இந்த உலகத்துல நம்ம எல்லாருமே பதினாறு செல்வங்களை நோக்கியே பயணம் செய்யறோம் பணம் பதவி புகழ் கௌரவம் இதையெல்லாம் அடையணும் பணத்தை சம்பாதிக்கணும் அப்படின்னு நினைக்கிறோம் இந்த பதினாறு செல்வங்களும் நாம் நினைக்கும் சம்பாதியும் கிடைக்கணும் அப்படின்னா பக்தி அவசியங்க வயதில் பெரியவங்க பணம் பாசம் தொழில் மீது பக்தி நம்பிக்கையோட ஒரு காரியத்தை செஞ்சாங்கன்னா அந்த விஷயத்துல நிச்சயமா வெற்றி கிடைக்குங்க நம்ம வாழ்க்கையில சின்ன சின்ன தவறு செய்யறது வழக்கம் எந்த ஒரு விஷயத்தையும் தொடர்ந்து செய்யாத இருக்கிறது நம்மளோட முதல் தவறுங்க புத்தாண்டன்னைக்கு பிறந்தநாண்டி நம்ம ஒரு சபதம் எடுக்கிறோம் அதை முழுமையா நிறைவேற்ற முடியாமல் போறதுனால பக்திக்கு விடை கிடைக்காம போகுதுங்க எதை நினைக்கிறமோ அதை நடக்க வேண்டுன்னா நம்ம ஒரு காரியத்தை மனசுல வச்சு அதற்காக தொடர்ந்து முயற்சி பண்ணணும் கடவுளை வழிபாடு செய்யணும் நம்பிக்கைக்கு மோசடி செய்யக்கூடாதுங்க இத மனசுல பதிச்சுட்டு நிச்சயமா நீங்க உழைச்சிக்கிட்டு முருகரை வணங்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களுடைய தலையெழுத்து சிம்மம் ராசிக்காரங்களே உங்களை சுற்றி நிறைய பேச்சுக்கள் வரதாங்க செய்யும் அதை பத்தி கவலைப்படாம முன்னேற்றத்தை நோக்கி செல்றது நல்லதுங்க நீங்க முன்னேறி நின்றாலே ஆயிரம் குடும்பத்தை வாழ வைப்பீங்க மனதுல நல்லதை நல்லதையே செய்யுங்க உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும்தாங்க நடக்கும் நம்மளுடைய பொறுத்த வரைக்கும் புதிய நபர்களை பழைய நண்பர்களை ஆபத்தான விஷயங்க நம்பிக்கை துரோகம் செய்யறவங்களை ஒதுக்கி விடுங்க அவங்க எந்த காலகட்டத்திலயும் திருந்த மாட்டாங்க உங்களை பயன்படுத்தி கொள்ளவே நினைப்பாங்க சிம்மம் ராசிக்காரங்க பழகும் நபர்கள்கிட்ட கவனமா இருக்கணுங்க தொண்ணூறு சதவீதம் உங்களுக்கு ஏற்ற நபர்கள் இருக்கவே மாட்டாங்க சிம்மம் ராசிக்காரங்களே சிம்மம் ராசிக்காரங்களுக்கு இந்த காலகட்டத்துல அலைச்சல் அதிகமா இருக்கும் கொஞ்சம் பார்த்து கவனமா இருந்துக்கோங்க தாய் தந்தையின் ஒருவருக்கு உடல்நிலை பாதிப்புகள் ஏற்பட்டு மருத்துவ செலவு நடக்க வாய்ப்பு இருக்குதுங்க சிம்மம் ராசிக்காரங்க சொல்வத வீட்ல உள்ளவர்கள் கேக்கறதில்ல அவங்களோட பேச்ச அலசியம் செஞ்சுட்டு பின்னால கஷ்டப்பட்டு இருக்காங்க சிம்மம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய வாழ்க்கையில ஆயிரம் பிரச்சனை வந்தாலும் அத பத்தி தூளி கூட கவலைப்பட மாட்டாங்க ஆனா நெருங்கிய ஒரு உறவுக்கு கஷ்டம்னு வச்சுங்க ஓடி போய் உதவி செய்யக்கூடியவங்களா இருப்பாங்க நம்மளோட சிம்மம் ராசிக்காரங்க மனிதனா பிறந்த ஒவ்வொருவர்களுக்கும் ஆசை இருக்கதாங்க செய்யும் அந்த ஆசைகளை அடைய நம்ம நினைச்சா மட்டும் பத்தாதுங்க முழு மனசோட நம்மளுடைய ஆசைகளை அடைவதற்கான வழிய ஒவ்வொரு நாளும் என்ன பண்ணணும்னு யோசிச்சு அதற்கான திட்டங்களை தீட்டி ஒழைச்சுக்கிட்டே இருக்கணுங்க ஒழச்சா நிச்சயமா நம்மளுடைய ஆசைகள் எல்லாமே நிறைவேறியிருங்க உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய அனைத்து ஆசைகளும் நிறைவேற போகுதுங்க அப்படி ஒவ்வொரு மனிதனுக்கும் இருக்கக்கூடிய பொதுவான ஆசை என்னன்னு பாத்தீங்கன்னா பதினாறு செல்வங்களையும் அடைந்து வாழணும் தான் ஒவ்வொரு மனிதனுடைய ஆசையும் இருக்குதுங்க பணம் வேணும் பதவி வேணும் புகழ் வேணும் கௌரவம் வேணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு மனிதனும் தினமும் வாழ்ந்துகிட்டு இருக்கான் அதை நோக்கிய பயணத்தை தான் ஒவ்வொரு நாளும் மனிதன் வாழ்ந்துகிட்டு இருக்கான் ஒவ்வொரு நாளையும் ரசிச்சு வாழ்றது கிடையாது எந்த ஒரு மனிதனும் போராட்டத்துல தாங்க இந்த உலகத்துல ஒவ்வொரு மனிதனும் வாழ்க்கைய வாழ்ந்துட்டு இருக்காங்க சிம்மம் ராசிக்காரங்களே இந்த மாதம் கிரகநிலை எப்படி இருக்குன்னு பாக்கலாங்க தலில் ஸ்தானத்துல சுக்கர பகவான் இருக்காருங்க லாபஸ்தானத்துல சூரிய பகவானும் குரு பகவானும் இருக்காங்க இருக்காருங்க ராசியில செவ்வாய் பகவானும் கேது பகவானும் இருக்காங்க களத்திரஸ்தானத்துல சனி பகவானும் ராகு பகவானும் இருக்காங்க உங்க வாழ்க்கையில இந்த மாதம் அற்புதம் நிறைந்த மாதமாக இருக்க போகுதுங்க உங்களோட ஆசிகள் கனவுகள் எல்லாமே நிறைவேற போகுதுங்க இருள் நிறைந்த உங்களுடைய வாழ்க்கையில வெளிச்சம் வந்துருச்சு உங்களுடைய வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல பிரச்சனை அப்படிங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க உங்க வாழ்க்கையில இனி துன்பம் அப்படிங்கிற பேச்சுக்கு இடமே கிடையாதுங்க நிம்மதியான வாழ்க்கையை நீங்க வாழ போறீங்க உங்க மனசுல இருக்கக்கூடிய குழப்பங்கள் எல்லாமே காணாம போக போகுது உங்க வாழ்க்கையே சொர்க்கமா இருக்க போகுது உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும்தாங்க இனி நடக்கும் உங்க வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் முற்றுப்புள்ளி வந்துருச்சு உங்களோட உடல்நிலை ஆரோக்கியமா இருக்க போகுதுங்க உலகத்துல யாருங்க பணக்காரங்க இந்த களி உலகத்துல கோடி கோடியா பணம் சம்பாதிக்கிறவங்க பணக்காரங்களா இல்ல பிடிச்ச உணவுகளை சாப்பிடறவங்களா பணக்காரங்களா இல்ல பிடிச்ச ஆடைகளை அணிந்து கொள்றவங்க பணக்காரங்களா பிடிச்ச உணவுகளை பிடிச்ச இடத்துக்கு போய் சாப்பிடறவங்களா பணக்காரங்களா இதுல யாருமே பணக்காரங்க கிடையாதுங்க இந்த உலகத்துல யார் ஒருத்தவங்க எந்த ஒரு கவலையும் இல்லாம மன நிம்மதியோட நோய் இல்லாம தூங்குறாங்களோ உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுமே காணாம போக போகுதுங்க உங்க வாழ்க்கையில அடுக்கடுக்கா நல்ல விஷயங்கள் நடக்க போகுதுங்க உங்களுக்கு புது புது வாய்ப்புகள் கிடைக்க போகுதுங்க படிச்சு இருந்தீங்கன்னா சம்பள உயர்வு பதவி உயர்வு எல்லாம் கிடைக்க போகுதுங்க சிம்மம் ராசிக்காரங்களே இந்த மாதம் உங்களோட குடும்பத்துல இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சினைகளுக்கும் தீர்வு கிடைக்க போகுதுங்க குடும்பத்துல மகிழ்ச்சி அதிகரிக்க போகுதுங்க குடும்பத்தோட தேவைகளை பூர்த்தி செய்ய போறீங்க வேலை செய்யறவங்களுக்கு வேலையில பதவி உயர்வு சம்பள உயர்வெல்லாம் எல்லாம் போகுதுங்க அடுத்ததாக ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் என்ன பலன் அப்படிங்கறத பாக்கலாங்க நம்மளோட சிம்மம் ராசியில் இருக்கக்கூடிய முதல் நட்சத்திரம் மகம்ங்க உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பாக்கலாங்க இந்த மாதம் உங்களுடைய ஆசைகள் கனவுகள் நிறைவேறக்கூடிய மாதமா இருக்கு போட்டிகள் குறைய போகுது திருமணம் தொடர்பான காரியங்கள் சாதகமான தரப்போகுது குடும்பத்துல இருந்த மறைமுக எதிர்ப்புகள் மறைய போகுது உங்களோட வார்த்தைகளுக்கு மதிப்பு கூட போகுது கணவன் மனைவிக்கு இடையே இருந்த மனக்கசப்பு கசப்பு நீங்க போகுது பிள்ளைகள் உங்களோட பேச்சுக்கு செவி சாய்க்க போறாங்க படிச்சு முடிச்சுட்டு வேலை இல்லாத இளைஞர்களுக்கு படிப்புக்கேற்ற வேலை கிடைக்க போகுது உங்க உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்க போகுதுங்க அடுத்ததாக நம்மளுடைய சிம்மம் ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் பூரம்ங்க உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பாக்கலாங்க இந்த மாதம் கடன் தொடர்பான பிரச்சனைகளுக்கு தீர்வு வர போகுதுங்க பண வரத்து கூட போகுது மனக்குழப்பம் நீங்கி உடல் ஆரோக்கியம் உண்டாக போகுது திறமையாக செயல்பட்டு பாராட்டு பெற போறீங்க சின்ன விஷயத்துக்காக கூட கோபப்படாம இருக்கிறது நல்லதுங்க மொழி பேசும் நபர்களால உங்க வாழ்க்கையில நல்ல விஷயங்கள் எல்லாம் நடக்க போகுதுங்க அடுத்ததாக உத்திரம் ஒன்றாம் பாதம் உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பாக்கலாங்க இந்த மாதம் புத்தி கூர்மையால எல்லா விஷயங்களையும் செஞ்சு முடிக்க போறீங்க நீங்க நினைச்ச விஷயங்கள்ல தடைகள் இல்லாம வெற்றி அடைய போறீங்க வியாபாரத்தில் இருந்த போட்டிகள் குறைய போகுது வியாபாரத்துல உங்களுக்கு இரட்டிப்பான லாபம் கிடைக்க போகுது உங்க வாழ்க்கையில மேலும் நல்லதெல்லாம் நடக்க உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய முருகன் ஆலயத்துக்கு போயிட்டு முருகனை மனதார வணங்கிட்டு வாங்க உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும்தாங்க நடக்கும் நன்றி வணக்கம்